எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசகத்திற்கு பாடலுக்கு பாடல் பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே 14வது தலைப்பு திரு உந்தியார். முதலில் ஒரு 4 பாடல், அடுத்து ஒரு 4 பாடல், இரு பகுதிகளாக 8வது பாடல் வரை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது 9லிருந்து 12வது பாடல் வரை இந்த பகுதியிலே நாம் பொருள் காண்போம். தக்கனார் வேள்வி என்றால் ஆணவத்தை அழித்தல், அது செய் நன்றி கொள்ளுதல் என்ற இரு தவறுகள் அங்கே ஏற்படுகிறது. எல்லாம் இறைவனால் பெற்றது. அவன் பெற்ற அத்தனை செல்வங்களும் அத்தனை ஆட்சி அதிகாரங்களும் பிரம்மதேவர் இந்திரர் வரை அவன் சொல்வதை கேட்கும் அளவுக்கு, அனைத்து தேவர்களும் அவனுக்கு அஞ்சி நடக்கும் அளவுக்கு அவனுக்கு அவ்வளவு அதிகாரங்களை எல்லாம் கொடுத்தவர் பெருமான். அத்தனை படைத்தல் தொழில் காத்தல் தொழில் பெற்றவர்கள் இந்திராதி தேவர்கள் அவ்வளவு பேருக்கும் பேரருள் விளைவித்து அவர்களுக்கு ஒரு இன்ப வாழ்வு வாழத்தக்க தேவலோகங்களை எல்லாம் அருளியவர் பெருமான். எல்லாரும் நன்றி கொண்டு விடுகிறான். அந்த பாவம் இன்றைய வரையிலும் தொடருது. அதில் கலந்து கொண்டானுங்க பாருங்க, பூமியில் வாழுறாங்களே, இன்றைய வரையிலும் அந்த பாவம் தொலைல. அது ஏன்னா வேள்வியின் தலைவனே பெருமான், வேதத்தை வகுத்தவரே பெருமான், வேதத்தின் பொருளாக இருப்பவரே பெருமான், வேள்விக்கு ஏக தலைவனே பெருமான். எந்த வேள்வி செய்தாலும் பெருமானை முன்னிலைப்படுத்தி தான் செய்ய வேண்டும். பெருமானை முன்னிலைப்படுத்தி அதில் இந்த அவிர்பாகம், இந்த ஆகுதி பொருள்கள் அவிர்பாகங்கள்லாம் போட்டோம்னா அவருக்கு சேருவது உலகத்திலே உள்ள அனைத்து அண்டங்களிலும் உள்ள நுண்ணுயிர் வரை ஆணை ஈராக திமிங்கலம் ஈராக எல்லா உயிர்களுக்கும் போய் அந்த பயன்கள் சேரும். அதனால் சிறு தெய்வங்களை முன்னிலைப்படுத்தி வேள்விகள் செய்யக்கூடாது. பலர் அறியாமல் செய்து கொண்டு பாவத்துக்கு ஆளாகிறார்கள். அதற்கு பொருள் கொடுப்பவரும் பாவத்திற்கு ஆளாகிறார்கள். இது ஒன்று இருக்குது. அப்போ என்னென்னா, எல்லாம் நன்றி கொண்டு பெருமானை விலக்கிவிட்டு பெருமானை அவமானப்படுத்தும்படி ஒரு வேள்வி செய்கிறானே, இதில் நாம் கலந்து கொள்ளலாமா? பார்வதி தேவியே அவமானப்படுத்தி விட்டானே, இனி நாம் இங்கு இருக்கலாமா என்று கொஞ்சம் கூட எண்ணாது. எவ்வளவு ஒரு நன்றி கொண்டதனம், யாருக்கு கோபம் வராது? இன்றைய வரையிலும் வாழக்கூடிய நமக்கெல்லாம் இந்த நன்றி கொண்டு இறைவனையே இழித்தும் பழித்தும் பேசுபவனும், இறைவனையே வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய துரோகிகள் எல்லாமே உணர வேண்டும். இது என்ன கேடு நேரும் என்பதற்கு இந்த தக்கனார் வேள்வி சாதாரண ஒரு ஞானத்தை இங்கே கொடுக்கல. இப்பொழுது 9வது பாடலை பார்க்கும். புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தீபர வானவர் கோணென்று உந்தீபர. இந்த உந்தி பறத்தல் என்றால் பெண்கள் உந்தி கையை பறவை போல் அப்படி கையை மடக்கி கொண்டு பறப்பது போல் பாடுவது. இங்கே மணிவாசக பெருமானே தன்னை ஒரு கன்னி பெண்ணாகவும் ஏனைய ஒத்த வயதுடைய கன்னி பெண்களுக்கு வந்து சேர்ந்து விளையாடுவது போல் இந்த ஞான கருத்துக்களை எல்லாம் பாவகமாக அந்த பெண் வந்து ஒரு பெண் மீது ஏற்றி அவள் சொல்வதாக இப்படி அமைத்திருக்கிறார். இதுதான் இந்த உந்திபெற. புரந்தரனார் என்றால் இந்திரனை வந்து குறிக்கும். ஒரு பூங்குயிலாகி அங்கேருந்து தப்பிப்பதற்கு வீரபத்திர தேவர் காளிதேவி எல்லாம் உள்ளே புகுந்து நாசமாக்கும் பொழுது வீரபத்திர தேவருக்கு அஞ்சி அந்த நன்றி கொண்ட இந்திரன் ஒரு குயிலாக மாதிரி பறக்கிறான். உடனே அவனை வெட்டி கொண்டு வர்றாரு. அங்கே வந்து வரலாறு வருது, இங்கே இது வரல. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தி பெற. ஒரு மரத்தில் போய் மறைஞ்சிக்கிறாரு, அதுக்கப்புறம் வெட்டப்படுகிறார். வானவர் கொன் யார் யா புரந்தரனார்? அவர் தான் வானவர்களுக்கு எல்லாம் அஷ்டதிக்கு பாலகர்களுக்கும் அவர் தான் ஏன் தலைவர், எல்லா தேவர்களுக்கும் அவர் தான் தலைவர், அவருக்கே இந்த கதி என்று சொல்லி இந்த பாட்டு. வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தீபர தொடர்ந்த பிறப்பற உந்தீபர. வெஞ்சின வேள்வி என்றால் இவன் தக்கனானவன், இறைவன் தான் நமக்கு இந்த வாழ்வையே கொடுத்தான், இந்த ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் கொடுத்தான், இத்தனை அடிமைகளை எல்லாம் நமக்கு கொடுத்தான், இவ்வளவு பொருள்களை எல்லாம் கொடுத்தான். திருமால் பிரம்மன் வரை நமக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு வரங்களையும் பெருமான் கொடுத்திருக்கிறார் என்று வந்து அதை நினைக்காமல் அவரையும் இழித்தும் பழித்தும் அந்த சினத்தோடு அவர் மீது உள்ள சினத்தால் என்ன செய்கிறான்னா ஒரு பழி வாங்குவதற்காக பழி வாங்க வேண்டும் என்று சினத்தோடு இந்த வேள்வியை தொடங்குகிறான். வேள்வியை இறைவனை நோக்கி செய்யக்கூடியவன் எப்படி செய்யணும்? இவன் இறைவனையே வந்து ஒதுக்கி விட்டு இல்லை செய்யணும்னு நினைக்கிறான். நான் வந்து அவர் திருமாலை வந்து தலைவராக வைத்து செய்வேன், இல்லை என்றால் ருத்திரர்கள் வந்திருக்கிறார்கள் அவர்களை வைத்து செய்வேன், எனக்கு சிவன் தேவையில்லை என்று இல்லை சொன்னான். அதான் அந்த வெஞ்சினத்தால், அந்த கொடுமையான அந்த சினத்தால், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லிங்கிறாங்க இல்லையா, வெஞ்சின வேள்வி, அந்த கொடுமையான அந்த சினத்தோடு தொடங்கிய வேள்வி. வியாத்திரனார்னா மாறுபட்ட செயலை உடைய தக்கன். வியாத்திரனார் என்பதற்கு பொருள் மாறுபட்ட செயலை உடையவன். தலை துஞ்சினவா பாடி அழிதல் என்ற அர்த்தம். தலையை வெட்டிடுறாருல, அப்புறம் பின்னால் இறந்து கிடக்கிறான், பின்னால் ஆற்றின் தலையை கொடுக்குறாங்க. துஞ்சினவா பாடி உந்தி பெற தொடர்ந்த பிறப்பற உந்தி பெறன்னா நம்ம வந்து தொடர்ந்து பல பிறப்புகள் வருகிறது இல்லையா, புல்லாகி புடாகி புழுவாகி மனிதன் இல்லையா எத்தனை லட்சமோ தெரியல. இவைகள்லாம் அற்று போகுமா என்றால் இறைவனுடைய வீர வரலாறுகளை எல்லாம் நம்ம சொல்லி சொல்லி அகமகிழ்ந்து பாடணும், ஆடணும், அப்படியெல்லாம் வந்து நம்ம அகமகிழணும். அப்போ என்ன, அப்போ தான் வந்து இந்த பிறப்பு அறும். பிறப்பை அறுப்பதற்கு இதுவும் ஒரு வழின்னா இறைவன் நமக்காக திருமேனி அற்புத திருமேனியை தாங்கி வந்து ஞானத்தை எல்லாம் போட்டா. இது சாதாரண வரலாறா? இது நன்றி கொன்றால் என்ன நடக்கும், யார் முதல்வர் என்பதையெல்லாம் உணர்த்தக்கூடிய ஒரு இப்போ வீர வரலாறு அல்லவா? துஞ்சினவா பாடினா அழிந்தது, அவனுடைய தக்கன் தலை வெட்டப்பட்டதை சொல்கிறாங்க. இங்கே தொடர்ந்த பிறப்புன்னா நம்ம இப்படியெல்லாம் பாடி ஆடினால் நம்முடைய பிறப்பு அற்று போகும். அதனால் நம்மை தொடர்ந்து பற்றி தரக்கூடிய பிறப்பு இறப்பு என்ற இந்த நிலை மாறுவதற்கு நாம் வந்து இறைவனை போற்றி பரவி பாடுவோம் உந்தி பர என்று சொல்லி பாடல். இது 10வது பாடல். 11வது பாடல். ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பெற கொங்கை குலுங்க நின்று உந்தி பெற என்று ஆட்டின் தலையை அங்கே எல்லோரும் வந்து திரும்ப மன்னிப்பு கேட்டு பிரம்மதேவன் எப்படியாவது என் மகனை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றவுடன் ஒரு ஆட்டின் தலையை, ஏன்னா முன்னாடி தக்கன் தலையை வெட்டி அதை வேள்வியில் போட்டு எரிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்போ வேறு என்ன செய்கிறதுன்னு ஒரு ஆட்டோட தலையை கொண்டு வந்து அவனுக்கு வச்சிடுறாங்க. ஆட்டின் தலையை விதிக்கு என்றால் இது தக்கனை குறிக்கும், சிறு விதி என்று பொருள், இது தக்கனை குறிக்கும். அந்த விதி வழி சென்ற அந்த தக்கனுக்கு தலையாக கூட்டியவா பாடி இறைவன் கூட்டி அருள் செய்தார்ல, அதை வந்து நம்ம போற்றி பாடி வந்து உந்தி பெற. கொங்கை குலுங்க நின்று உந்தி பெறன்னா மெய்ப்பாடுகள், அந்த ஆடும் பொழுது என்னென்ன மெய்ப்பாடுகள் ஏற்படுமோ அப்படி மகிழ்ச்சியோடு நாம் ஆடுவோம் என்று அங்கே பொருள். அது 11வது பாடல். அடுத்தது 12வது பாடல். உண்ண புகுந்த பகன் ஒழித்து ஓடாமை கண்ணை பறித்தவா உந்தி பெற கருக்கெட நாம் எல்லாம் உந்தி பெற. நாம் கருவெல்லாம் கெட வேண்டும், நாம் மீண்டும் வந்து தாய் வயிற்றில் வந்து பிறக்கக்கூடாது, இறைவனுடைய சாயுஜ நிலையிலே ஒன்றாகி இன்புற வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? இதை பாடு. நடந்த கதையை பாரு. அந்த வேள்வியில் அவிர்வாகம் கொடுப்பார்கள் என்று அதற்கு ஆசைப்பட்டு வந்த தேவர்களில் அந்த பகன்னா ஒரு சூரியனில் ஒருத்தன் உண்ண புகுந்த பகன் ஒளித்து ஓடாமே, பதுங்கி கொண்டு ஓடாமே கண்ணை பறித்தவன்னா ஒரு சூரியனோட கண்ணை பறிச்சிட்டாரு, இன்னொரு சூரியனோட பல்ல உடைக்கிறாரு. அதெல்லாம் நடக்குது. கண்ணை பறித்தவா உந்தி பெற கருக்கெட நாமெல்லாம் உந்தி பெற என்றால் இறைவனுடைய அந்த வீர வரலாறுகள், இறைவனுடைய புகழ்களை எல்லாம் நாம் போற்றி பரவி பாடினால் நம்முடைய கருக்கெடும் பெரிவேற்று போகும். இறைவனோடையே சேர்ந்து உயிர் சித்து பொருளாகிய நாம் சித்து பொருளாகிய இறைவனோடு சேர்ந்து அறிவுடைய பொருளாகிய நாம் அறிவுடைய பொருளாகிய இறைவனோடு இயைந்து அந்த பேரின்பமே இயல்பான அந்த பேரின்பத்திலே என்றும் நம்மை மறந்து துய்த்து கொண்டு இருக்கக்கூடிய நிலை வேண்டுமென்றால் இப்படியெல்லாம் வந்து நாம் போற்றி பரவி பாட வேண்டும் என்று இங்கே சொல்கிறார். அது 12வது பாடல். இப்பொழுது திருத்தாண்டகத்தில் அற்புதமாக ஒரே ஒரு பாடலில் அதை வந்து நான் படித்து விடுகிறேன். 6ஆம் திருமுறை திருத்தாண்டகம்னா 96வது பதிகம் 9வது பாடல். எச்சன் இன நினத்தலை கொண்டார். நினம் எச்சன்னா அந்த வேத தலைவன் பேர், வேதத்தோட தெய்வம். வெச்சன் நினத்தலைன்னா அந்த நினம் என்றால் இந்த நின நீர் என்று சொல்வார்கள், அந்த தலையை வந்து வெட்டி கொன்றார். பகன் கண் கொண்டார், சூரியனோட கண்ணை கொண்டார். ரவிகளிலே ஒருவன் பல்லிருத்து கொண்டார். சூரியர்கள் 12 ஆதித்தர்கள் என்று சொல்வார்ல, அதில் ஒரு சூரியன் இங்கே கலந்து கொண்டவனோட பல்ல உடைச்சிடுறாரு, பல் இருத்து கொண்டார். மெச்சன் வியாத்திரன், மெச்சன்னா வந்து செருக்கு உடையவன் என்று ஒரு பேர். வியாதிரன்னு சொன்னால் அது அந்த இடத்துல வந்து தக்கனை இப்போ குறிக்கும், தன் இச்சைப்படி வந்து நடப்பவன் என்று நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை போல் வந்து மாறுபட்ட செயலை உடையவன், அதாவது தர்மத்தின் வழி செல்லாதவன். அதே போல் தன்னை வந்து வியந்தவன் என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்படி மெச்சன் தலையும் வேறா கொண்டார். மெச்சன் வியாத்திரன் தலையும் வேறா கொண்டார். வியாத்திரனுடைய தலையுமே வெட்டி வீழ்த்தி விட்டார். விரலங்கி கரங்கொன்றார். விரலுடைய வீரமுடைய அந்த அவன் தானே வந்து எல்லாத்தையும் திரட்டுறான், கைகளால் திரட்டி அந்த அக்னி தேவன் எல்லோருக்கும் கொண்டு கொடுக்குறான்ல, அந்த கையெல்லாம் வெட்டிட்டார். விரல் அங்கி என்றால் அந்த அக்னி கரம் கொண்டார். வேள்வி காத்த உச்ச நமன் தாளறுத்தார். அந்த இது யமதேவன் இருக்கார் இல்லையா, வேலியை காத்து கொண்டு அங்கே ஆசையோடு இருந்தக்கூடிய அவருடைய கால்களை எல்லாம் வெட்டிடுறாரு. சந்திரனை உதைத்தார். உதைத்து தானே தேய்த்தருளி, முஞ்ச தேஞ்சி இன்றையவரெல்லாம் அது அப்படியே தானே இருக்குது. சந்திரனை உதைத்தார். உணர்விலா தக்கந்தன் வேள்வியெல்லாம் அச்சமிழ அழித்து கொண்டு அருளும் செய்தார். இந்த உணர்வு இல்லாமல் இறைவன் தானே நமக்கு எல்லாமே கொடுத்தார், நாம் அவருக்கு எதிராக போகிறோம். எத்தனை பேர் தேவையில்லாமல் இறைவனை இகழ்ந்து மாட்டிக்கிறான். அது எந்த சமயமாக இருந்தால் கூட இறைவன் என்று யாராவது வழிபட்டால் நாம் இழுத்து பேச நமக்கு என்ன தகுதி இருக்குது? இறைவனை போய் சிந்தித்து பார்க்க வேண்டும்ல. அவனுக்கெல்லாம் இந்த அழிவு தான் வரும். அச்சமிழ உணர்விலா தக்கன், அவர்களெல்லாம் உணர்வில்லாதவர்கள், தக்கனை ஒத்தவர்கள். தன் வேள்வியெல்லாம் அச்சமிழ அழித்து கொண்டு அருளும் செய்தார். அதுக்கப்புறம் எல்லோரும் கேட்டு கொண்டபடி மீண்டும் அங்கே இறந்தவர்களையெல்லாம் அழிக்கப்பட்டவர்களெல்லாம் உயிர்ப்பிக்கிறார் இல்லையா, அந்த அருளையும் கொடுக்குறாரு. அடியேனை ஆட்கொண்ட அமலர் தானே, எந்த மலமும் இல்லாத நிர்மலனாகிய பெருமான் என்னை ஆட்கொண்ட அந்த பெருமான் தான் இவற்றையெல்லாம் நடத்தினார் என்று சொல்லி நடத்தியவர் வீரபத்திரர். தாமலார் போலவே தக்கனார் வேள்வியை பூமனார் தங்கனா ஆக்கினான் என்று சொல்லி திரு உஷாத்தானத்தில் ஞானசம்பந்த பெருமான் பாடுறார் இல்லையா, அதே போல் சொல்கிறார். இறைவன் தான் அங்கே வந்து இந்த எல்லா செயலாக்கத்தையும் செய்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் ஆகினான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.